ட்ரெயின் போகுது பாருங்க. ஆனால் ரொம்ப பழசு, பார்த்துப்புங்க. இந்த லேடி அழுதுகிட்டே போகுதுன்னு நினச்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பூ ரீமாடல் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். நம்பர் 11 இருக்கு, 9. இதுதாங்க மால் கே. 500 யூரோவாம், 45,000மா? அட கடவுளே. ஆனால் கருக்காது. ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஸ்கூப் வந்து 3. செரி பிளாசம். இது ஷூ கடை. வாக்கிங் போகலான்னு கிளம்பியிருக்கேன். பாருங்கள், கூலிங் கிளாஸ்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டேன். DeviTalkiesல் வீடியோவில் ஓல்டஸ்ட் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். இந்த பழைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஏஜுக்கு மேலே வந்து தனி வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏறி இறங்க கஷ்டம் இல்லையா, அதனால இந்த மாதிரி ஃப்ளாட்ஸில் தான் இருப்பாங்க. எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும், ரூமு, ஹால் எல்லாம், கிச்சன் எல்லாமே. ஆனால் அந்த மாதிரி இந்த மாதிரி வீடுங்களில் பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளோரு. அதனால் ஒரு ஏஜ் ஆனவங்களுக்கு ஏறி இறங்க கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது வந்து ஃப்ளாட்ஸ் தான். எவ்வளோதான் காசு இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ளாட்ஸில் இருக்க தான் அவங்க விரும்புவாங்க. வாங்க அப்படியே வாக்கிங் போகலாம். லெஃப்ட் சைடு தாங்க போக போகிறேன். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், எல்லாமே உங்களுக்கு ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் சொல்கிறேன். இந்த ரைட் சைடில் வந்து பெரிய ஆறு ஓடுது. நம்ம போக போகிறது லெஃப்ட் சைடு. ட்ரெயின் போகுது பாருங்க. வீட்டிலேருந்து ஒரு பக்கத்துலேயே ட்ரெயின் போகுது. ஆனால் வீட்டுக்குள்ளே சத்தமே கேட்காது. இங்கேயும் பாருங்கள், எத்தனை ஃப்ளைட் போயிருக்கு பாருங்கள் மேலே. 2 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை ட்ரெயின் போயிட்டுருக்கோம். பட்டு சவுண்டு வீட்டுக்குள்ளே அவ்வளோவா கேட்காது. அவ்வளோவா இல்லை, கேட்கவே கேட்காது. வெளியில் வந்தால் தான் ட்ரெயினோட சத்தமே கேட்கும். இந்த செடியெல்லாம், இந்த மரம்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அவ்வளோ பூ பூத்து அழகாக வெள்ளை கலர் பூ பூத்துருக்கும், அப்படி பூத்துருக்கும். ஆனால் இப்போ பூவே கிடையாது. இங்கே நடந்து போகிறவங்களுக்கு தான் நம் ப்ரிஃபரன்ஸ். கார் வந்து நம்ம நடந்து கிராஸ் பண்ணுறது, அதாவது எல்லா இடத்துலையும் கிராஸ் பண்ணக்கூடாது. கிராஸ் பண்ணுறதுக்குன்னு சில இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கிராஸ் பண்ணோன்னா கார்லாம் வெயிட் பண்ணுவாங்க. நம்ம வந்து கிராஸ் பண்ணலாம் அந்த இடத்துல. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய சர்ச் இருக்குது. ஆனால் ரொம்ப பழசு, பார்த்தாலே தெரியுதுல்ல. கட்டடக்கலைக்கு பேர் போன அது வந்து யூரோப்புங்க. அழகழகான ஒவ்வொரு கட்டடமும் அழகழகாக பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். டைம் வேறு இருக்குதுல்ல, கிளாக் இருக்குது. மரம்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது.
சர்ச்சு வந்து க்ளோஸ்டு, ஏன்னு தெரியல, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, நம்ம வந்து கடைக்கே போகலாம். கிளாஸ் போட்டிருக்கிறது எதுக்கு தெரியுமா? வெயிலுக்காக கூட எனக்கு தேவையில்லை. எனக்கு இந்த காற்று சில்லுன்னு கண்ணில் பட்டால் உடனே கண்ணு கலங்கி தண்ணி வர ஆரம்பிச்சிருது. அதனால தான் இந்த சில்லு காற்றுக்காக தான் இந்த கண்ணாடியை நான் யூஸ் பண்ணுறேன். பெரிய ஸ்டைலுக்கு போட்டிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, ஸ்டைலுக்கும் தான் போட்டிருக்கேன். யாராவது ரோட்டில் போகிறப்ப என்னடா இந்த லேடி அழுதுகிட்டே போகுதுன்னு நினச்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். இன்றைக்கி வந்து நம்ம Belgium வாக். எனக்கு எப்போவுமே அங்கே புது புது வழியாக போகணுன்னு ஆசையாக தான் இருக்கும். பட்டு எதுக்கு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு டென்ஷன்லாம் போகலாம், தெரிஞ்ச வழியாக போனால். அதனால தாங்க ஜெர்மனி போய் பிளெயின் கிளாஸ் ஒன்று வாங்கிக்கலாம், எப்பவும் போட்டுக்கலாம் இல்லையா. இது வந்து வெயிலுக்கு தான் போட முடியும், இங்கே வெயில் எப்பயாவது தானே இருக்கும். பிளெயின் கிளாஸ் வாங்கலான்னு போனோம். ஆனால் சும்மா போட்டு போட்டு பார்த்ததுல சரியாக கவனிக்காமல் ஒரு பவர் கிளாஸை வாங்கிட்டு வந்துட்டேன். அதுவும் +1 பத்தாது நமக்கு, அது யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டர்ன் பண்ணியாச்சு. அது என்ன வேடிக்கைன்னா, இங்கெல்லாம் வந்து நம்ம ஊர்லலாம் வந்து சின்னதாக ஏதாவது ஒரு அதில் ஸ்லிப்பு தொங்குறத பிச்சு அதெல்லாம் செஞ்சுருந்தோம்னா திருப்பி ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து நெதர்லாண்ட்ஸில் என்ன நெதர்லாண்ட்ஸில் ஜெர்மனியில் ஸ்லிப்பு அதில் தொங்கிட்டு இருந்த அந்த கண்ணாடியில் தொங்கிட்டு இருந்த அந்த பேப்பர்லாம் பிச்சாச்சு. ஆனாலும் அந்த பில்லை பார்த்துட்டு அவங்க ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் டவுட்டாக தான் போனோம். நம்ம வந்து ரீசன்லாம் கேட்கல. அவங்க கொண்டு போய் பில்லையும் இதையும் கொடுத்துட்டு இது வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு பில்லை தூக்கி இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு பில்லை அந்தண்ட போட்டு அந்த பொருளை வந்து அங்கேயே வச்சுட்டு காசு எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. என் பையன் கிண்டல் பண்ணிட்டு தான் போனான், நீயே போய் வாங்கு அப்படின்னு சொன்னான். என்னையும் பிரியாவையும் போய் வாங்குங்க அப்படின்னு சொன்னான். எப்படி வாசலில் அழகாக பூ வச்சுருக்காங்கன்னு இருங்க கிட்ட காட்டுறேன். வித்தியாசமான ஒரு பூ. இந்த வீடெல்லாம் ஏதாவது சேஞ்ச் பண்ணி மாற்றி ஏதாவது ஒர்க் பண்ணி பழசெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசெல்லாம் புதுப்பிக்கிறாங்கன்னு வச்சுங்க. அது என்ன சொல்கிறது, ரீமாடல் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரை கொண்டாந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு அதை வந்து என்னென்ன தேவையில்லாத பொருட்களோ இதில் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இதில் கொண்டாந்து சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு லாரி அந்த மாதிரி வந்து இதை டோ பண்ணி இல்லை தூக்கி மேலே வச்சு எடுத்துகிட்டு போயிடும். இதுக்கு வந்து அவங்க வந்து இந்த திங்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு அநேகமாக ஏதாவது பணம் கட்டணும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டை வந்து சரி பண்ணிகிட்ருக்காங்க.
அது அவங்க வாசல்லே வச்சு இதெல்லாம் வந்து நம்ம கீழே கண்ணாப்பின்னான்னு நம்ம ஊர்ல எல்லாம் கொண்டாந்து வாசலில் கொட்டி அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணி அந்த மாதிரிலாம் செய்வோம் இல்லையா? இங்கே அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க வீட்டு வாசலில் கொண்டாந்து இந்த மாதிரி ஒன்றை வச்சு அதில் வந்து வேண்டாதெல்லாம் இதில் என்னென்னலாம் வேஸ்ட் அதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொண்டாந்து இதில் போட்டு அதுக்கப்புறம் இதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு ஏதாவது காசு கட்டி அதை ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாங்க இது. இந்த மரம் கூட அழகாக பூத்துருக்கு. அங்கே ஒரு வீடு பாருங்களேன். வீடு இல்லை, ஃப்ளாட்ஸ் தான். அதை பாருங்க. வீடு ஃபுல்லாக செடியை வளர்த்துருக்காங்க. ஃப்ளாட்ஸ் இல்லை அது, அதாவது ரோ ஹவுஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வரிசையாக வீடு. அந்த வீட்டோட ஒரு சைடு இந்த வீட்டுக்காரவங்க இப்படி வளர்த்துருப்பாங்க போல இருக்கு. அவங்க வீட்டையும் தாண்டி அடுத்த வீட்டுக்கும் இலை போகுது. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க போல். இந்த வீடு வந்து இதோட முடிஞ்சிரும். இந்த டோர் இருக்கு பாருங்க, அதோட முடிஞ்சிரும் அநேகமாக. இது அடுத்த வீட்டு டோரு. ஆனால் பாருங்க, அந்த செடி வந்து அடுத்த வீட்டை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த வீட்டு வாசலில் பாருங்க எப்படி. இது ஒரு வீடு. இந்த வீட்டு வாசலில் எவ்வளோ அழகாக செடி. Belgiumலேயும் நல்லா வெதருங்க பாருங்க, நல்லா சூரிய வெளிச்சத்தோட. இன்றைக்கும் வந்து ஒரு 18 to 20. இப்போ 18, இன்னும் ஒரு மணி நேரத்தில் 20 ஆகிடும். வர வர இங்கே கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு 11 மணிக்கு அந்த சூடு கொஞ்சம் ஜாஸ்தியாகி ஒரு 3-4 மணி வரைக்கும் நல்ல ஹீட் இருக்கும். அப்புறம் ஒரு 4 மணிலேருந்து அப்படியே டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும் டெம்பரேச்சர். இங்கே எனக்கு பயம் இல்லை. இதோட எத்தனை தடவை வந்திருக்கேன்? ஒன்று ஃபஸ்ட் டைம் வந்தப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு 20 நாள் தான் இருந்தேன். 20 நாள்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டூர் தான். 8 கண்ட்ரி சுற்றி காமிச்சா என் பொண்ணு. நெக்ஸ்ட் டைம் வந்து 3 months இருந்தேன். அப்பையும் அவ்வளோ தெரியாதுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் 2 டைம் வந்தேன். அப்போ தான் நல்லா தனியாக போய் எல்லாம் பழகிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது துணை வேணும், எங்கே போனாலும் யார் பின்னாடியாவது போனால் தான் எனக்கு வழியே தெரியும். ஆனால் இப்போ லாஸ்ட்டு 2 டைம்ஸாக வந்து நான் எல்லா இடமும் ஃப்ரீயாக போய் நல்லா கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஓரளவுக்கு வழியெல்லாம் தெரியும் இங்கே. இது வந்து 3வது டைம் நான் நடந்து இப்படியெல்லாம் சுற்றுறது. ஒரு 10-15 நிமிஷம் தான் நடந்திருப்பேனா, இதோட 4 ட்ரெயின் பார்த்துட்டேன். இன்னொரு விஷயம் இருக்குது இங்கே. இங்கே எப்படி வீடெல்லாம்னா ஒரு சைடு வந்து ஆட் நம்பர்ஸ், ஒரு சைடு ஈவன் நம்பர்ஸ். ஒரு சைடு 1 3 5 7 அப்படின்னு நம்பர் இருக்கும். ஒரு சைடு 2 4 6 8 அப்படின்னு நம்பர் இருக்கும். அது ஒரு வித்தியாசமான விஷயம். நம்ம சைட்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக தான் டோர் நம்பர் இருக்கும். இங்கே வந்து ஆட் நம்பர் ஒரு சைடும் ஈவன் நம்பர் ஒரு சைடும் இருக்கும்.
இதெல்லாம் ஃபுல்லாக வீடு தான். இந்த சைடும் வீடு தான். இங்கே பாருங்க, நம்பர் 11 இருக்கு. அடுத்தது வந்து 9 9 11 அப்படி. இதுதான் நான் வந்த வழி. நிற்கிறார் மனுஷன். இந்த இடத்துல வந்து அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங். இங்கே வந்து கீழே ஃபுல்லாக பார்க் பண்ணலாம். யார் இவர் என்று தெரியவில்லை, பேரெல்லாம் இல்லை, ஏதோ இருக்கே. ஸ்டீஃபன் பால்கர் ஹாட், பால்கன் ஹாட் அதான் பேர் போட்டிருக்கு. பேரா இல்லை என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து ஃப்ளாட்ஸுங்க. இதில் தான் கீழே பார்க்கிங் I think. இப்படி போய் கீழே இறங்கி, அதாவது கீழே எது வழியாக பார்க்கிங் வந்து கீழே ஃபுல்லாக பார்க்கிங் தான். நம்ம வந்து கீழே பார்க் பண்ணிவிட்டு இந்த லிஃப்ட் வழியாக மேலே வந்துடலாம். இல்லை ஸ்டெப்ஸும் இருக்குது இந்த இடத்துல. இது வழியாக மேலே வந்து இந்த இடத்த சுற்றிட்டு பக்கத்தில் வந்து சென்டர் இருக்குது, இந்த ஊரோட சென்டர். அந்த இடத்துக்கும் போயிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஹாலில் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பொம்மை பாருங்கள், ஸ்டாச்சு. இதெல்லாம் பாருங்கள், பயமே இல்லை. இது ஃபுல்லாக ஊர் டவுன் பக்கம், அதனால இது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா மக்கள் நடமாட்டம் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதுதாங்க மால் கே. இதுதான் மால். நமக்கு மாலுக்கு போகலாம். Welcome in K in Kortrijk. Okay, நம்ம போகலாமா? துணிக்கடை ஆனால் செம்ம காஸ்ட்லிங்க இங்கே துணியெல்லாம். இந்த பேகு பாருங்கள், பேக்கோட விலையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது 90 euros, 115, 125, 195. நம்ம காசுக்கு வந்து 9000 ப்ளஸ் 10ன்னா 900, 10 11,000, 12,000. மேலே இருக்கிறது வந்து 500 யூரோவாம். அப்படின்னா அவ்வளோ 45,000மா? அட கடவுளே! இது எதில் செஞ்சதுன்னு தெரியல. 500 யூரோ போட்டிருக்கு. பயங்கர காஸ்ட்லிங்க. இன்னும் வாங்குற மாதிரி இருக்கு. அதுக்கு நம்ம ஊர்லேயே வாங்கிடலாம். இது விலையெல்லாம் பாருங்க. 400, 250, 150, 230, 61 யூரோ. இந்த குட்டி பெருசாக இருக்குமோ? இதெல்லாம் பாருங்க, 310 யூரோ. ஒன்று வந்து 420 யூரோவாம். எதுன்னு தெரியல. இது கோல்டு இல்லை, ஆனால் கருக்காது. குட்டி குட்டி தோடெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து 70லேருந்து 29லேருந்து 70 யூரோ. இதுவும் அதே மாதிரி தாங்க. 70ன்னு 9 7 63, 6300 ரூபாய். இது லாஸ்ட்டாக உள்ள குட்டி வந்து 25 யூரோ. எனக்கு என்னமோ இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக தெரியுது. ஆனால் உண்மையாக வீணாக போகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லாம் கம்மிக்கு வாங்கி சீக்கிரம் வீணாக போயிடும். ஆனால் இதெல்லாம் கருக்காது. ஆனால் இங்கே உள்ளவங்கலாம் வந்து இதை எப்போ பார்த்தாலும் யூஸ் பண்ணுறது இல்லை இல்லையா, கழட்டி வச்சிடுறாங்க. அதனால ரொம்ப நாளைக்கு தான் வரும் அவங்களுக்குலாம். ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஸ்கூப் வந்து 3 யூரோ போல இருக்குது. 2 ஸ்கூப்னா 5 யூரோவாம். இருக்க இருக்க விலை குறையுது. நம்மளால 2 ஸ்கூப் சாப்பிட முடியாது. ஒரு ஸ்கூப் 3 யூரோ கொடுத்து வாங்குறதா, 2 ஸ்கூப் 5 யூரோ கொடுத்து வாங்குறதா புரியலையே. லாஸ்ட் டைம் வந்தப்போ 2 யூரோக்கு தான் வாங்கி சாப்பிட்டேன் ஒரு ஸ்கூப்பு. இப்போ 1 யூரோ ஏறி இருக்கு. இங்கே ஃபுல்லாக துணி கடை தான் எல்லாமே. ஜாரா இதில் வந்து சொட்டரெல்லாம் வாங்கியிருக்கேன் நான். நம்ம ஊர்லாம் பொங்கல் தீபாவளினா ஒரு ஒரு டிசைனில் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இவங்க ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு டிசைன். இது வந்து இப்போ ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து பூத்த அந்த வெயில் டைம் இல்லையா, இது ஃபுல்லாக வருங்க டூலிப் டிசைன் வச்சுருக்காங்க. எல்லோ கலர், ஆரஞ்சு கலர் அது வச்சுருக்காங்க. மேலே வந்து செரி பிளாசம். இப்படி தாங்க பூத்துருக்கோம். மிஸ் பண்ணிட்டேன் நான், கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். பூவெல்லாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஆனால் அந்த பக்கம் போய் பார்க்கணும். இருந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். பட் நிச்சயமாக இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சீசன் முடிஞ்சிருச்சு. ஏப்ரலில் தான் சீசன் இது. எப்படி செட்டிங் அழகாக இருக்குல்ல? இது எப்பவுமே இருக்கும்.
இது ஜாராவோட துணிக்கடை. இது ஜாரா ஹோம், வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் இருக்குதுல. ஓகே, இது வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற இடமோ? ஓகே, நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோ இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குற இடம் இல்லை ஆஃபீஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்குலாம் வந்து பேரண்ட்ஸ் வந்தாக்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வராங்கல்ல, அந்த மாதிரி குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா அதுங்க விளையாடுறதுக்கு எப்படியும் ஒரு 2-3 விளையாட்டு பொருள், அப்புறம் கேம், வீடியோ கேம் மாதிரி, இல்லை அந்த பால்லாம் உருட்டி ஒரு இடத்துல போடுறது, அந்த மாதிரி ஒரு மூளைக்கு வேலை கொடுக்குற மாதிரி நிறைய விளையாட்டை வந்து செட் பண்ணி வச்சிடுறாங்க. நான் வந்து அங்கே நெதர்லாண்ட்ஸில் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனேன். அங்கே பார்த்தேன், வாசலில் பார்த்தா அழகாக ஒரு பையன் உட்காந்து அப்படியே அதை பால்லாம் உருட்டி உருட்டி கொண்டாந்து கீழே கரெக்டாக வழியில் கொண்டாந்து கீழே கொண்டாந்து சேர்க்கணும். அந்த மாதிரி ஒரு கேம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. ஏன்னா அவங்க பாட்டுக்கு அதில் விளையாண்டுட்டு இருப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு கீழே வந்தோடனே வாங்க அப்படின்னு கூட்டிட்டு டக்குன்னு போகிறாங்க, போயிடுதுங்க பசங்க. அதை அடம் பண்ணுறதில்ல, அழுகிறதில்ல, நான் வரமாட்டேன்னு சொல்கிறதில்ல, எதுவும் கிடையாது. இது கேம் வீடியோ கடை. இது ஏதோ 50% சேல் அப்படின்னு போட்டிருக்கு. இது ஷூ கடை. இதுவும் 50% ஆஃபா. அவ்வளோதாங்க இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். மேலே வந்து இது இருக்குது, ஃபுட் கோர்ட் இருக்குது. மேலே சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அவ்வளோதாங்க இங்கே கடை. கொஞ்ச நாழி உட்காந்துருக்கலாம். சின்ன மால் தான், ஆனால் இது பக்கத்தில் இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. வந்தால் கொஞ்ச நாளி உட்காந்துருந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போகலாம். மாலில் வந்து உட்காந்துட்டாங்க. கொஞ்ச நாளி உட்காந்து அப்படியே மக்களை வேடிக்கை பார்த்தாலே கொஞ்சம் அப்படியே டைம் போயிடும். வெயில் அடிக்கிறப்பயே வாக்கிங் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். ஆனால் பெரிய லாங் வாக்கிங்லாம் கிடையாது, ஷார்ட்டு தான். வந்து அப்படியே மாலுக்கு வந்து உக்காந்தாச்சு. ஐஸ்கிரீம் வாங்கியிருப்பேன். எனக்கு வந்து 3 யூரோ கொடுத்து ஒரு ஸ்கூப்பா, 5 யூரோ கொடுத்து 2 ஸ்கூப்பான்னு யோசித்தேன். 2 ஸ்கூப் தான், 5 யூரோக்கு 2 ஸ்கூப் வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் வந்து வயிறு ரொம்ப ஹெவியாகிடும், சுத்தமாக வீட்டுக்கு போய் சாப்பிட முடியாது. ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் வந்து ஒரு ஸ்கூப் வாங்கி சாப்பிட்டுட்டு நிறைய டைம் பசியே இல்லாமல் உட்காந்துருப்பேன். அதனால சரி வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சாப்பிடணுமா ஆனால் நடக்கணுமா, அதுக்கு கொஞ்சம் சாப்பிடாம இருந்துட்டு நடக்காம இருக்கலாம்னு நான் யோசிக்கிறேன். ஆனால் நல்லா சாப்பிடு, ஆனால் நல்லா நட. என் பிள்ளைகளின் கண்டிஷன் அதுதான்.
சரி நடப்போம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்தேன். ஆனால் பாருங்கள், கொஞ்சம் தூரம் நடந்துட்டு உட்காந்துருக்கேன். என்ன ஒரு 2000 ஸ்டெப் போட்டிருந்தா பெருசு, அது கூட போட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக 2000 ஸ்டெப் கூட இருக்காது. நான் வந்தது ஒரு 1500 இருக்கும். இப்போ திருப்பி ரிட்டர்ன் போனேன்னா ஒரு 1500, 3000 ஸ்டெப்பு. ஓகே, நம்ம கிளம்பலாமா? இவ்வளோதாங்க ஷாப்பிங் மால். பெரிய மால்லாம் இல்லை, சின்ன மால் தான் இது. கோத்தரைக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஊர் தான். சிட்டி தான், சிட்டி சென்டர்லாம் இருக்குது. ஆனால் பெரிய ஊர்லாம் கிடையாது. ப்ரூசல்ஸ் போனீங்கன்னா செம்ம பெருசாக இருக்கும், நிறைய பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்கும். ஆனால் இங்கேயும் அழகழகான இடம்லாம் நிறைய இருக்குது. நான் ஒன்று ஒன்றா போய் காட்டுறேன். இன்றைக்கி வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சென்டர் போய், நாளைக்கு சென்டர் போய் காட்டுறேன். இன்றைக்கி வந்து இந்த கே மால். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப போர் அடிச்சிருந்தாலும் பாருங்கள்.
Thank you friends.